முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் ஆட்சியில் ஊரக வளர்ச்சித்துறையின் மூலம் கிராமப்புறங்களில் சிறப்பான முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக அரசு பெருமிதம் தெரிவித்துள்ளது.
தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் ஊரக சாலை மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் 6208 கிலோமீட்டர் நீளமுள்ள 4606 சாலை பணிகள் 1884 கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊரக வீடு வழங்கும் திட்டத்தில் 2,97,414 வீடுகள் கட்டப்பட்டுள்ளதாகவும், கான்கிரீட் மேற்கூரை அமைக்க மாநில அரசால் 4502 கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2,56,508 மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு 71,906 கோடி ரூபாய் வங்கிக் கடன் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அரசு தெரிவித்துள்ளது. ஊரக வளர்ச்சித்துறையின் மூலம் 511 வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு 92,000 இளைஞர்கள் பல்வேறு நிறுவனங்களில் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். சாதி வேறுபாடுகளை நீக்கும் வகையில் 9 மாவட்டங்களில் உள்ள கிராம ஊராட்சிகளில் 20 கோடி ரூபாய் செலவில் 10 எரிவாயு தகன மேடைகள் அமைக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.